புதுக்கோட்டைத் தமிழ்ச் சங்கம் நடத்திய சீனு சின்னப்பா இலக்கிய விருதுகள் அறிவிப்பு. புதுக்கோட்டை தமிழ்ச் சங்கத்தின் இரண்டாம் ஆண்டு சீனு சின்னப்பா இலக்கிய விருதுகள் பட்டியல் நேற்று ஞாயிறு வெளியிடப்பட்டது. புதுக்கோட்டை தமிழ்ச் சங்கம் சார்பில் இரண்டாம் ஆண்டு சீனு சின்னப்பா இலக்கிய விருதுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அண்மையில் அறிவிக்கப்பட்டன. பத்து பிரிவுகளில் நூல்கள் வெளியிடப்பட்டன. அதில் ஒவ்வொரு பிரிவிலும் இருநூறுக்கும் மேற்பட்ட நூல்கள் வந்தன. அதில் நடுவர் குழுவால் தேர்வு செய்யப்பட்ட விருது பெறும் படைப்புகள் மற்றும் விருது பெறும் படைப்பாளர்களின் பட்டியலை புதுக்கோட்டை தமிழ்ச் சங்கத்தின் தலைவர் கவிஞர் தங்கமூர்த்தி வெளியிட்டார். நாவல் பிரிவில் எழுத்தாளர் செஞ்சி தமிழினியன் எழுதிய ஊத்தாம் பல்லா, மரபு கவிதை பிரிவில் கவிச்சித்தர் பி கே பெரியசாமி எழுதிய சமநீதி தந்தை வள்ளலார், ஹைக்கூ கவிதை பிரிவில் கவிஞர் ரகுநாத் வா எழுதிய யானையின் தும்பிக்கையும் புத்தரின் கரமும், கட்டுரை பிரிவில் கவிஞர் எழுத்தாளர் இளம்பிறை எழுதிய அரங்க வெளியில் பெண்கள், மொழிபெயர்ப்பு பிரிவில் எழுத்தாளர் க. மாரியப்பன் மொழிபெயர்த்த கருமிளகு கொடி, சிறுகதை பிரிவில் எழுத்தாளர் சிவசெல்வி செல்லமுத்து எழுதிய நெல் கூட்டி, புதுக்கவிதை பிரிவில் கவிஞர் கெல ஆனந்தபிரபு எழுதிய கனல் எரியும் வேயிங்குழல், சிறார் இலக்கிய பிரிவில் எழுத்தாளர் விஷ்ணுபுரம் சரவணன் எழுதிய எலியின் வேட்டை, கட்டுரை பிரிவில் எழுத்தாளர் ஜோதி கணேசன் எழுதிய டாலர் நகரம் டூ பாயிண்ட் ஓ, சிறந்த சிற்றிதழ் பிரிவில் கவிஞர் வதிலை பிரபா ஆசிரியராக நடத்தும் மகாகவி விருது முடிவுகள் அறிவிக்கும் நிகழ்வு நேற்று ஞாயிறு காலை எட்டு மணி அளவில் பெருங்கொண்டான் விடுதியில் உள்ள அறமணச் செம்மல் சீனு சின்னப்பா நினைவிடத்தில் எழுத்தாளர் பேச்சாளர் பாரதி கிருஷ்ணகுமார் தலைமையில் அருண் சின்னப்பா முன்னிலையில் கவிஞர் நா. முத்துநிலவன் முடிவுகளை அறிவித்தார். விருது பெற்றோர் ஒவ்வொருவருக்கும் விருதும் தலா பத்தாயிரம் ரொக்கத்தை உள்ளடக்கிய பத்து பிரிவுகளுக்கும் சேர்த்து மொத்தம் ஒரு லட்சம் ரொக்க பரிசு மே ஒன்றாம் தேதி அன்று மாலை சத்தியமூர்த்தி நகரில் உள்ள மகாராஜ் மகாலில் நடைபெறும் விருதுகள் வழங்கும் விழாவில் மாண்பமை நீதியரசர் ஆர். சுரேஷ்குமார் விருதுகள் வழங்கி சிறப்பிக்கிறார். நிகழ்ச்சியில் புதுக்கோட்டை தமிழ்ச் சங்கத்தின் தலைவர் தங்கமூர்த்தி, செயலாளர் மகாசுந்தர் மற்றும் தமிழ்ச்சங்க பொறுப்பாளர்கள், விருது தேர்வு குழு உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சிறப்பிக்கிறார்கள்.